சொல்லுங்க.
அதாவது எல்லாரும் திருக்குறளை சொன்னாங்க, பகுத்தறிவை பற்றி திருவள்ளுவர் ஒன்றும் சொன்ன மாதிரி தெரில. ஆனால் அறிவினால் ஆகுவது உண்டோ பெரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அப்படின்னு சொல்ல, அறிவினால என்னையா பிரயோஜனம்? பிறருடைய துன்பத்தை நாம் ஏற்றுக்கொள்வது, பிறருடைய துன்பத்தை போக்குவது, பிறருடைய துன்பத்தை அவருடைய துன்பங்களை நாம் வந்து நீக்குவது என்ற விஷயம் இல்லைன்னா அறிவுனால உனக்கு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்?
ஒரு பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம்
ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ தண்ட கர்மாந்திரம் தான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இருக்கட்டும், இந்த ஆட்சியை பொறுத்த அளவில் மு.க. ஸ்டாலினிலிருந்து இந்த அத்தனை அமைச்சர்களும் ஏதோ ஒரு பிளானோடு தான் செயல்படுற மாதிரி தெரியுது.
எப்படி?
ஆமாம், என்னன்னா குமரி மாவட்டத்தில் 6 தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள், ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு சொன்னால் இந்து முஸ்லீம் கலவரத்தை, இந்து கிறிஸ்தவர் கலவரத்தை தூண்டி விடணும். அது ஏற்கனவே ஒரு மண்டைக்காடு பிரச்சனையிலிருந்து தொடர்ந்து அது ஏதாவது
84ல 84 தானே? 82. ஆ சரி.
82லிருந்து ஐயா பெரியவர் தாணுலிங்க நாடார்லேருந்து அந்த பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இவர் இன்னைக்கு கோவிலில் வந்து யாரும் கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னு சொன்னால் எதிர்தரப்பிலிருந்து யாராவது, அப்போது ஐயா சொன்ன மாதிரி இது பள்ளிவாசலில் கூட்டம் இன்னைக்கு வந்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு இன்னைக்கும் நாளைக்கும் பக்ரீத் ஈத் முபாரக்.
நான் பேசும்போதே சொன்னேன், இடைவேளைக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். கேள்வி சொல்லிட்டு ரெண்டாவது பதில் சொல்லுங்க. இன்றைக்கு மக்காவில் 35 லட்சம் பேர் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னேன்.
ம்
நல்லா கவனிங்க.
ஆமாம்
இந்த கூட்டங்கள் கூடுவது எல்லா இடங்களிலும் உண்டு.
ஆமாம்,
பள்ளிவாசல்கள், சர்ச்சுகளில், ஹிந்து மதங்களில் அதிகமாக இருக்குன்னா இன்றைக்கி மக்கள் அதிகமாக வாழுகிற மக்கள் இந்தியாவில் இந்துக்கள் கூட்டங்கள் இருக்கிறது.
இந்தியாவில், ஆமாம்,
அதை மட்டும் இல்லாமல் கர்பலா போரில் லட்சக்கணக்கான மக்கள் சியா பிரிவு முஸ்லீம்கள் எங்கே கூடுகிறார்கள்? ஈரானில் கூடுகிறார்கள்.
ஈரானில்.
தொழிலாளர் பேரணிகள் இருக்கு பாருங்க.
இங்கே தென்காசிலேயே ஐசா ஆர்லின்னு அதாவது அந்த
அப்ப இன்னொன்று, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த போது 10 லட்சம் பேர் கூடினானே, அவன்லாம் முட்டாளா?
ஆமாம், அதான் அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும்
நான் அதாவது எல்லா இடங்களிலும் மக்கள் கூடுவது இருக்கு.
கூட்டுறதுக்கு வர இந்த அமைச்சரை பொறுத்த அளவில் இவர் வந்து ஊழலில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பதவி நீக்கம் செய்து அவரை வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அல்லது இப்போ ஊழல் செய்தும் கூட முதல் குடும்பத்திற்கு சரியானதை கப்பம் கட்டலை அப்படின்னு சொல்லி கூட ஒதுக்கி வச்சிருந்திருக்கலாம். இன்னைக்கு நான் சந்தேகப்படுறது, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைச்சரை அவர் கோவில் திருவிழாவில் மக்கள் கூடக்கூடாது, கோவில் திருவிழாவில் கூடினா இந்த மாதிரி மக்கள் சாகக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொன்னால் உடனே என்ன செய்வாங்கன்னா, யாராவது, அதாவது இன்னைக்கு வந்து பொறுப்போடு நடந்துக்கிட்டு இருக்காங்க, யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இன்றைக்கும் நாளைக்கும் பக்ரீத்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால், தியாக திருநாள் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அதில் கூட்டு கூட்டு பிரார்த்தனை நடத்தலாமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டுருவார். உடனே அதை வைத்து அரசியல் நடத்துவது. ஏதாவது இவர் வந்து ஆர்சியா அல்லது பெந்தேகோசேவா அல்லது சிஎஸ்ஐயா என்பது எங்களுக்கு தெரியல. ஒவ்வொருத்தரையும் இந்த மாதிரி ஆர்சி கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரையும் ஏதாவது ஒரு பதட்டத்தில் வைத்துக்கொண்டு அவர்களை கிளர்ச்சி எழ வைத்துக்கொண்டு அவரவர்களுக்கு ஏற்றார் போல இதை பாருங்கள், இந்த மாதிரி எதிர்த்தாப்புல ஒருத்தர் கேள்வி கேட்டுருவார். ஏதாவது தக்கலையில் கேள்வி வைப்பார், பத்மநாபபுரத்தில் கேள்வி வைப்பார், இப்படி மார்த்தாண்டத்தில் கேள்வி வைப்பாருன்னா இப்படி இதையெல்லாம் சொல்லி எதிர்வினை ஆற்றக்கூடிய வேலைகளை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இந்த அமைச்சரை வைத்து திட்டம் போடுகிறார்கள். இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு பின்னால் தான் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கார், மதுரை பொதுக்குழுவுக்கு பின்னால். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மாதிரி மதுரை வரையும் உள்ள தென் மாவட்டங்களில் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை கையிருந்தா தானடா பைக் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி வெட்டுறாங்க. அப்போ யாரையாவது ஒரு சமுதாயத்தை போலரைஸ் செய்து அவர்களுடைய ஓட்டை பெற வேண்டும். நாங்குநேரில் வீடு புகுந்து வெட்டுறாங்க, அவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னால் அவனையும் வெட்டுறாங்க. இந்த மாதிரி இதில் சாமான் கொடுக்கக்கூடாதுன்னு சங்கரங்கோவிலில் சொன்னாங்கன்னா கொடுக்கக்கூடாது, அதை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொன்னால் அதற்கும் வன்முறையை காட்டுகின்றார்கள் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர்கள் இவர்களை வைத்து இந்த சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் இவர்கள் தூண்டுகின்றார்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. அதே மாதிரி தான் பொன்முடியை பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு சீப்பாக பேசி அது ஒரு பெரிய விஷயமா ஆனதுனால அவரை பதவியை விட்டு நீக்கினாங்க.
நீக்கிட்டாங்க.
ஆனால் அவருடைய கொள்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இந்த மாதிரி ஆபாசமாக பேசுவது, கேவலமாக பேசுவது, வன்முறையை தூண்டும் வகையில் பேசுவது எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாடிக்கையான ஒன்றுதான். அப்படிங்கிறதுனால எல்லா மாவட்டத்திலையும் இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் சேகர் பாபு அவர்களுடைய மகளே ஒரு வேற்று சமுதாயத்தை சேர்ந்தவரை
இல்லை, நம்ம அந்த தனிப்பட்ட விவகாரத்தை விட்டுருங்க, பொதுவாக சமூக விஷயத்தை பேசுவோம்.
சரி, ஆமாம், சமூக
நான் எடுத்துக்கிறேன், அவருடைய பிள்ளைகளை அது நமக்கு தேவையில்லை.
அதுவும் தான் அந்த பதற்றத்தை உண்டாக்குறாங்க.
பொதுவாக இல்லை, நாம் என்ன சொல்கிறோம், சமூக பதட்டம், மக்களுக்கிடையே இணக்கத்தை குலைக்கக்கூடிய எல்லா விவகாரங்களையும் பொறுப்புள்ள அமைச்சர்கள், அதான் திரு பாஸ்கரன் சார் அவர் சொன்னாங்க, பொறுப்பில்லாமல் பொறுப்பில் புள்ள பகுதியில் இருக்கிறாங்க.
ஒன்னே ஆமாம், பொறுப்பெல்லாம் கிடையாது உங்களுக்கு. அதாவது இந்து சமுதாய கோவில்களில் வேற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கும்பிடலாமான்னு நீங்கள் கேட்டீங்க.
நான் கேட்டேனே, இல்லை கும்பிடலாமான்னு இல்லை, ஏன் அனுமதிக்க மறுக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவில் அனுமதிக்கலாம்.
அனுமதி
உள்ளே வந்து இழிவு பிரச்சாரம் செய்யக்கூடாது, அவர்கள் வந்து வேற்று மத பிரச்சாரம் செய்யக்கூடாது, அவர்கள் வணங்கணும்னு அஃபிடவிட் போடணும்னோ இல்லை, அல்லது அவர்கள்
ஏன்னா அவன் நம்பிக்கை வச்சு தானே உள்ளே போகிறான், இல்லை சும்மா போக மாட்டான்.
ஆமாம், உள்ளே போகிறாங்க,
வேணாம் பிரச்சனையை கிளப்பன்னு போனால் அவனை பிடிச்சி உள்ளே போடலாம்.
உள்ளே போடலாம்.
ஆனால் உண்மையிலேயே நான் நம்புறேன்னு போனால் அவன் பண்ண வேண்டியதானே
நீங்கள் வந்து இந்துவாக இருந்தால் தான் போகலாம் அப்படின்னு அப்படி ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
போனால் அப்படி ஒன்று வந்து. ஆனால் ஹிந்து தர்மத்தில் அப்படி எதுவுமே இல்லை.
ஆமாம், இந்து தர்மத்தில் அதெல்லாம்
ஹிந்து தர்மத்தை பொறுத்தவரை இந்த விவகாரம் அல்ல, எல்லா தர்மங்களிலும் அப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய ஆட்கள் கொஞ்சம் சாம்பிராணி போடுறாங்க, பேசுவோம். சொல்றேன் ராமநாத் சார்.
அதாவது இந்த அரசாங்கத்தை
இல்லை, ராமநாத் சார்ட்ட ஒரு கேள்வி என்னன்னா, மக்கள் இந்தியா போன்று 140 கோடி மக்கள் பலமுனை சிந்தனைகளும் பல கலாச்சாரங்களும் பல ஏற்புடைகளும் இருக்கிறது. சாமியார்களுக்கு கூட உத்தரப்பிரதேசத்தில் கூடி பலர் இறந்து போனார்கள். அது கூடுதல் என்பதை நாங்கள் நிறுத்திவிட முடியாது. அதை சரியாக ஒழுங்கமைக்க வேண்டிய, சீரமைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
ஒழுங்கமை.
அதைத்தான் அவர் சொல்ல வேண்டுமே தவிர விளையாட்டு திடல்களில் கூடினது, பகுத்தறிவு கட்டுறது, திருக்கோயில்களில் கூடுறது, இதை எப்படி நீங்கள் சொல்லணும்?
ஆமாம், அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இன்னைக்கு வந்து அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டம் நடத்துனாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாக்கடையை மதுரையில் சாக்கடையை தூர்வாராமல் அந்த சாக்கடை பூரம் துர்நாற்றம் அடிக்கிறது அப்படின்னு சொன்னால் முதலமைச்சர் வருகின்ற பாதையிலெல்லாம் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டரில் அவங்க வந்து ஒரு அவர்கள் துணியை வைத்து கட்டி முதலமைச்சருக்கு தெரிஞ்சு விடக்கூடாதான், இந்த தமிழ்நாட்டினுடைய அழகு யாருக்கும் தெரிஞ்சு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் இவர்கள் வந்து பயன்படுத்தினால் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும், நிறைய பேர் தொழில் செய்ய வருவான், நிறைய பேர் அந்த எல்லா மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க. ஆனால் இவர்கள் பதட்டத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் கூட கேட்டீங்க, எல்லா துறையிலையும் விலையை ஏற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லி.
மக்களை ஆமாம், இப்போ பாருங்க இருக்கிற இப்போ தெரியாது.
ஆமாம்
தேவப்பிரியன் ஐயா சொன்னாங்க 34 ரூபாய் 100 ரூபாய்க்கு போட்டாங்க.
ஆமாம், 34 ரூபாயை 100 ரூபாயை ஆக்கிடுவாங்க.
2 மடங்கு 3 மடங்கு போயிட்டேன்.
எல்லாமே பஸ் கட்டணத்திலிருந்து அவங்க மின் கட்டணத்திலிருந்து பால் விலை, மோர் விலை, தயிர் விலை எல்லாத்தையுமே கூட்டி விட்டார்கள் என்றால் தாய்மார்கள் இந்த விலைவாசி உயர்வை எல்லாம் பேசுவார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிகிறது. அப்போ இந்த அமைச்சர்களை விட்டு ஒவ்வொரு மாவட்ட அமைச்சரும் ஏதாவது மக்கள் விரோத கருத்துக்களை, மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் இதைத்தானே பேச வேண்டியிருக்கும். அந்த மாவட்டத்தில் என்ன பேசுவாங்க? இந்த மாதிரி மனோ தங்கராஜ் பேசிவிட்டார் அப்படின்னு பேசுவாங்க. அப்பாவு போய் ஏதாவது அங்கே பேசினால் அவர் அந்த மாவட்டத்தினுடைய சபாநாயகர் என்ன பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அங்கே பேசுவாங்க. அதே மாதிரி இவர் தெரிஞ்சோ தெரியாமலோ 30,000 கோடி முதல் குடும்பமே அடித்து விட்டது அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி அந்த மாவட்டத்தினுடைய மக்கள் பேசுவார்கள். இந்த விலைவாசி உயர்வையோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இதையெல்லாம் பேச மாட்டார்கள் என்று திட்டமிட்டு இந்த வன்முறையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியும் வடிவமைக்கிறதோ என்ற சந்தேகம் இருக்கிறது.
ராமநாதன் சார், ஒரு சின்ன கேள்வி. 2017-18 ஒரு நீண்ட அறிக்கையை மனோ தங்கராஜ் விட்டுருக்காரு. அதில் அவர் என்னென்ன அமைப்புகளை ஏற்படுத்தணும், எப்படி கனிம வள கொள்ளைக்கெல்லாம் நாங்கள் பாடுபட்டோங்கிறத நிறைய சொல்லியிருக்காரு அதிமுக ஆட்சியில். அந்த அறிக்கையை நீங்கள் படிச்சு பாருங்க. 2017, 18, 19, 20, 21. அதை நான் இப்போ வாசிக்கல, என்கிட்ட இருக்கு தரவு. நான் தரவு இல்லாமல் நிகழ்ச்சி நடத்த போகிறது இல்லை இப்போ.
அதாவது
ஆனால் கேளுங்க, தமிழ்நாடு dmk கவர்மெண்ட்ல மணல் மாஃபியாக்களுடைய அதிகமாக போகிறதுங்கிற உரிமையாளர்கள் மாநில மணல் லாரி உரிமையாளர் கூட்டமைப்பு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் 1,00,000 மணல் லாரி கனிமங்கள் கர்நாடகாவுக்கு கடத்தல், டன்னேஜ்.
1 லட்சம் ஒரு நாளைக்கு 4000 லாரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், புலி,
1000க்கு மேற்பட்ட லாரிகள் கேரளாவுக்கு கடத்தல், 4000 கிரஷர்கள் அனுமதி இல்லாமல் இயங்குகிறது மணல் லாரி அசோசியேஷன் சொல்லுது.
ஆமாம், தென்காசி, ஆமாம்,
இவர்கிட்ட தங்கராஜ்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு, கர்நாடகா உங்கள் ஸ்டேட்டில் அவர் சொல்கிறாரு, என்னையா கன்னியாகுமரியில் எப்படி போத, நீ இவ்வளோ அமைப்பு வச்சிருக்கீங்களேன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு கனிம வளம் கொண்டு செல்வதை தடுக்க சட்டத்தில் இடமில்லை அப்படிங்கிறார்.
ஆமாம், அதாவது தென்காசி செங்கோட்டை அந்த புளியரை செக் போஸ்டில் இருந்து ஆயிரக்கணக்கான லாரிகள் மணல் கொள்ளையாகவும் அல்லது கனிம வள கொள்ளையாகவும் தினந்தோறும் கேரளாவுக்கு போகிறது.
அப்படியா?
கேரளாவில் ஒரு பிடி மணலை எடுத்துட முடியாது. ஏனென்றால் மணல் தான் அந்த நீரை தேக்கி வைக்கக்கூடிய அந்த விஷயத்தை செய்யும் அப்படின்னு சொல்கிறதுனால கேரளாவில் தண்ணீர் பஞ்சமே வருவதில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அத்தனை மணலையும் இவங்க சுரண்டி விடுவதால் எல்லாம் தண்ணி பஞ்சம். இன்னைக்கு வந்து மழை பெய்யுறது அப்படி.
இல்லை ராமநாதன் சார், இது சொல்லிட்டு நான் ராமன் சார்ட்ட நேரம்
ஒரே ஒரு விஷயம், கேரளாவிலிருந்து நமக்கு வரக்கூடிய பிரசாதம் என்ன அப்படின்னு சொன்னால் கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் மொத்தமாக கொண்டு வந்து தமிழ்நாட்டில் போடுறாங்க.
மருத்துவ கழிவு மொத்தமாக கொண்டு போடுறாங்க.
ஏதோ ஊர் மக்களாக பார்த்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பிடிச்சிட்டாங்கன்னா அவர்களையும் எஃப்ஐஆர் போடாத அளவிற்கு இந்த அரசாங்கம் பார்த்து கொள்கிறது. ஆனால் ஆமாம்,
பாடசாலை, உங்கள் தென்காசி, இந்த மாதிரி பாலக்கரை எல்லா பகுதிகளிலும் கேரளா கழிவுகள் உள்ள வருது. திரு ராமன் சொல்லுங்க.
உள்ள வருது, தடுப்பதற்கு எந்த முயற்சியும் செய்வதில்லை.